Hari sir சொன்ன மாதிரி கிரிக்கெட்டுக்கு அவ்வளோ ஒரு கிரேஸ் இருக்குது. அண்ட் அந்த மாதிரி மூமெண்ட்டில் ஆப்வியஸ்லி அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போயிடும். ஏன்னா அவ்வளோ ஜாய் இருந்தது. பட் ஆல் their ஃபேமிலிஸ்லாம் எங்களுக்கும் கஷ்டமாக இருக்குது. Feel sad for everybody. But இந்த மாதிரி அடுத்த வாட்டி நடக்கக்கூடாதுன்னு எல்லாம் வேணும். நியூ ஆக்ஷன், ஃப்ரெஷ் டீம், எல்லாரும் ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க. அண்ட் ஒரு மேட்ச் தான் நடந்திருக்கு டோர்னமெண்ட்டில், இன்னும் கேம்ஸ் இருக்குது. எங்கள் பிளானிங் நார்மலாக இருக்கும், ரொம்ப சிம்பிள் கிரிக்கெட் ஆடுவோம். ஸோ அதே அதே ப்ராசஸ் தான் ஃபாலோ பண்ணலாம்.
ஃப்ரெஷர்ஸை ஹேண்டில் பண்றது எப்படி?
ஃப்ரெஷர்ஸ் ஹேண்டில் பண்ணுறது, ஃப்ரெஷர்ஸ் வந்து நிறைய தெரிஞ்ச பசங்க தான், ஆல்ரெடி கிரிக்கெட் நிறைய ஆடி இருக்காங்க அவங்கள. ஸோ அவங்க என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவாங்க, நான் அவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவேன். பட் சொன்ன மாதிரி டைம் ஆகும் அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு. But more often than not freshers handle பண்ணுறது இன்னும் ஈஸின்னு எனக்கு ஒரு ஒரு ஃபீலிங். ஏன்னா அவங்க ரெடியாக இருப்பாங்க என்ன ரோல் கொடுத்தாலும் எடுக்க. ஸோ ஸோ நார்மல் எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அதே மாதிரி.
டிஎன்பிஎல் வந்து ரொம்ப இப்போ கரண்ட்டாக வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ எப்படி இருக்கு சார் கரண்ட் கடந்த சீசனுக்கு இந்த சீசன் கம்பேர் பண்ணும்போது?
ஸ்டாண்டர்ட் வந்து T N P L quality has always been good. ஏன்னா பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பேர் ஐபிஎல் ஆடிருக்காங்க. ஸோ வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து தான் இருப்பாங்க எவ்ரி இயர். அண்ட் நிறைய பேர் வந்து இந்தியாவுக்கும் ஐபிஎல்க்கும் ஆடுறது வந்து.
சார், நீங்க சொல்லுங்க, திண்டுக்கல் கூட இதாயிடும். நெக்ஸ்ட் எந்த மாதிரியான வியூகத்தில்
அடுத்த மூணு மேட்ச் கம்பேர்
போன மேட்ச் என்ன பண்ணோமோ அதே மாதிரி தான் பண்ண பார்ப்போம். நத்திங் டிஃப்ரெண்ட்டாக ஒன்றும் பண்ண மாட்டோம். அதே ப்ராசஸ் தான் ஃபாலோ பண்ணுவோம் நாங்கள். அதனால தான் சக்ஸஸ் கொடுத்துருக்கு லாஸ்ட் ஃபோர் இயர்ஸ். அவ்வளோவா சேஞ்சஸ்லாம் பண்ணதில்லை. ஒரு ரெண்டு லாஸ்ட்னாலலாம் சேஞ்சஸ் பண்ணதில்லை அவ்வளோவா. முடிஞ்ச அளவுக்கு அதே தான் ஃபாலோ பண்ண பார்ப்போம். ஒரு நாள் ரிசல்ட் வரல கரெக்ட், பட் நாங்கள் ஒரு ப்ராசஸ் செட் பண்ணியிருக்கோம், அதே அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம்.
ஸோ ஒரு கிரிக்கெட் பிளேயராக வந்து நேற்று ஆர்சிபி வெற்றி கொண்டாட்டத்தில் வந்து பதினோரு பேர் இறந்துருந்தாங்க.
ரொம்ப
ஸோ அந்த இதை எப்படி பாருங்க?
இந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி கரெக்ட் தான்
இது ஒரு மிகவும் கவலையான விடயம். அஹ் ஏனென்றால் அந்த அளவுக்கு ஊக்கம் கிரிக்கெட் ஸ்போர்ட்ஸில் இருக்குது. ஆனால் அஹ், மக்கள் அஹ், நிதானமாக கவனமாக செயற்பட வேண்டும் என்பது எனது கருத்து.
சார்? ஆஸ் எ பிளேயராக பப்ளிக் எல்லாம் கொஞ்சம் நெகட்டிவாக இது பண்ணுறாங்க. அதுக்கு தான் கொஞ்சம் மோட்டிவேட்டாக சொல்லுங்க. இந்த மாதிரி நேற்று நடந்த இன்சிடென்ட், இந்த மாதிரி நடந்த இன்சிடென்ட்டை பப்ளிக் எல்லாம் கொஞ்சம் பிளேயர்ஸ் வந்து கிரிக்கெட்டே ரொம்ப ஒரு
Sir, can you please
ஏன்னா ஓவராலாக மொத்த கண்ட்ரியே ஒரு இதாக இருக்கு.
தப்பு கிடையாது. மக்கள் வந்து நிதானமாக பிளேயர் பிளேயர் என்ற முறையில் அவர்கள் சொல்ல
நீங்க சொன்னா.
கண்டிப்பாக அது ஒரு கஷ்டமான விஷயம் தான் எல்லாருக்கும், அந்த மாதிரி பதினோரு பேர் ஆனது. பட் ஹரி சார் சொன்ன மாதிரி கிரிக்கெட்டுக்கு அவ்வளோ ஒரு கிரேஸ் இருக்குது. அண்ட் அந்த மாதிரி மூமெண்ட்டில் ஆப்வியஸ்லி அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போயிடும். ஏன்னா அவ்வளோ ஜாய் இருந்தது. பட் ஆல் their ஃபேமிலிஸ்லாம் எங்களுக்கும் கஷ்டமாக இருக்குது. Feel sad for everybody. But இந்த மாதிரி அடுத்த வாட்டி நடக்கக்கூடாதுன்னு எல்லாம் வேணும்.
ஜாத்தியதுன்னு தோணும்.
எங்களுடைய ஸ்ட்ரென்த், எங்க டீமுடைய ஸ்ட்ரென்த்.
நாங்கள் ஹாரி மகேஷ் நம்புறோங்க இங்கே.
ஓகே, இந்த தடவை கப்பு நமக்கா?
அது சொல்ல முடியாது. Just one game down in the tournament. இன்னும் சிக்ஸ் கேம்ஸ் இருக்குது குவாலிஃபை ஆகிறதுக்கு பிளே ஆஃப்ஸ்.
தொலைபேசி பதிவு செய்துவிட்டு வலதுபுறம் நகர்ந்து விடுங்க.